ஓகே, விளாட போகலாமா குட்டீஸ்? Fire station. ம் வாங்க போகலாம். எங்கே போகிறீங்க? ம் ஓகே, கார் ஓட்டும். ஐயப்பா, ரொம்ப தூரத்தில் தீ இதை வேகமாக போகலாம். கீரை மாற்றி போடு. ம் ம் கீரை போட முடியல. ஆ ஓகே, இது போட்டு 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 ஸ்டார்ட் the van. Okay, வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம், குயிக் குயிக். என்னடா இது அடிக்கடி விளம்பரம் வருது? தண்ணி அடிங்க சீக்கிரம், காப்பாற்றணும் அந்த பொண்ணுக்கு. என்ன கொடுக்கலாம்? ம் மாஸ்க்கு. ஓகே, மாஸ்க்கு கொடுத்தா மூஞ்சில போட்டுக்கோங்க. ரைட், நம்ம தண்ணி அடிப்போமா? பொம்மை அடிக்கும். அடுத்து அண்ணா அண்ணா குயிக் குயிக் குயிக், குயிக்காங்க, குனிக்காங்க குனிக்காங்க. எத்தனை இடத்துல உழுது வந்துட்டு எல்லாம் இருக்கு தீ. Come on come on quick. Okay, தண்ணி அடிச்சாச்சு. ஓடியா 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 குட்டி ஓடியா, கமான். அப்படிதான். ஓகே, நெக்ஸ்ட்டு எங்கே இருக்குது? ஓகே, இப்படி போகணும். வந்துருச்சு பில்டிங், வண்டி கிளம்பிருச்சு. ஓகே, டிரைவர் வேலையை பார்ப்போம். இப்போ எங்கே கூட்டு போகிறாங்க தெரியலையே. இதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கேமில் என்னெல்லாம் இருக்குது பாருங்க. ஓ நோ, ஓகே, இதுக்கு என்ன போச்சு. வெரி குட், லாக்கை ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, போகலாம். ஏ தண்ணி அந்த போச்சு. எங்கே போகுது வண்டி? எங்கே போகுது தெரியலையே. ஜம். ஓகே, போகலாமா? ஐயோ, அது கால் வருதே, கால் எடுங்க. ஆ ஓகே, கால் எடுத்துருச்சு. என்ன எமர்ஜென்சி? ஓ, இந்த பொண்ணு தண்ணிக்கு தக்கத்தாலிட்டாங்க. வாங்க காப்பாற்ற போகலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஓட்டு வண்டி வேகமா. ம் ம் நான் தான் இங்கே வாஷ். ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஸ்டார்ட். வாங்க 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 வாங்க. யாருக்கு போடலாம் முத? இங்கே தான் ரொம்ப தெரியுது. ஓ, அப்படி ஓடு சொல்லுங்க. கர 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 கர. இது இது இழு இழு. அடுத்து இந்த பாப்பா பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துரு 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 வந்துரு. அடுத்த இது ஏ ரொம்ப போட்டு சீக்கிரம் போடு, செத்துற போறாங்க. வந்துரு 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 வந்துரு. அடுத்து அந்த பாப்பாவுக்கு. ஏய் ஐயோ தப்பாயிடுச்சேன். போடு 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 போடு. ஆ வந்தா போச்சு, மறுபடியும் தப்பாயிடுச்சு. போடு போடு, செத்துறாம. ஐயோ எங்கே போய் மிஸ் ஆகுது. ஏ அப்பாடி மாட்டிக்கிச்சு. இழுத்துரு இழுத்துரு இழுத்து, கரைக்கு இழுத்து கரைக்கு இழுத்து. அப்பா நாலு பேரும் காப்பாத்தாச்சு. எல்லாரும் சேஃப்டியாக உள்ள போங்க. சந்தோஷமாக உட்காந்து விளாடுங்க, தண்ணிக்கு போகாம. நெக்ஸ்ட்டு யாரை காப்பாற்ற போனோம்? ம் அட்வைஸ் கொடுத்தாச்சு, நம்ம கிளம்பலாம். ஓகே, அடுத்த டார்கெட் எங்கே இருக்குது உங்களுக்கு? ஃபோன் கால் வந்தால் பார்ப்போம். எங்கே போகுதுன்னே தெரியல வண்டி. அடுத்த ஃபோன் கால் வந்துடுச்சு, அட்டன் பண்ணுங்க. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை டக்குன்னு சொல்லு. ம் இங்கே தூக்கி போடு. ஆ ஏறி விழுந்துரு. ஆ அப்படிதான். இவ்வளோ தூரத்துக்கு எப்படி ஏறினாங்க? இந்த வேலையை காப்பாற்று. ஏறி விழுந்துரு. ஆ அப்படிதான். ரைட்டு. அடுத்து இங்கே யாரோ இருக்க மாதிரி தெரியுது. யார் இல்லையா? இங்கே யார் இருக்காங்க? ஐய் பலூன் எங்கே? ஏய் என்ன பறந்துருச்சு. ஆ இது தூக்கி போடுங்க. ஆ அப்படி போடுங்க. போட்டாச்சு. வா போகலாம். ரைட்டு, போகலாமா? வாங்க போகலாம். எல்லோரும் பத்திரமா உட்காந்துக்கோங்க. எல்லாத்தையும் காப்பாற்றியாச்சு. ஓகே, எல்லோரும் பத்திரமா சேஃப்டியாக இருங்க. நாங்கள் கிளம்புறோம். போட்டு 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 போட்டு. ஓ சவுண்டா. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு. அடுத்தது எங்கே போகுது தெரியல இந்த காரு. வேணே வேலை கொடுத்துருங்க. ஏன்னா ஏற மாதிரி போட்டிருக்கு. ஏய் அப்பா ஐ எவ்வளோ தூரம் போகுது இந்த கேம்? பிடிச்சிருக்கா உங்களுக்கு குட்டீஸ்லா? அதான் போச்சு, பள்ளமாக இருக்கு. இதில் என்ன செய்யணும்? தண்ணியை ஃபுல் பண்ணணும். ஓகே, எப்படி ஃபுல் பண்ணணும்? இப்படி தான் பண்ணணும். ஃபுல் பண்ண ஃபுல் பண்ண தண்ணி மேலே வருதா? ஓகே, ஜம்முன்னு வருது தண்ணி. ஓகே, ஃபுல் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிளம்பலாமா? வாங்க போகலாம். கார் நம்ம தான் ஓட்டணுமா? ஓகே, வேகமாக போடா. ஸ்பீடாக போட்டு வண்டி.
இவ்வளோ வேகமாக போகுது. ஓ, அந்த phone call, stop the car. Okay, phone attend பண்ணு. ஓ, இங்கே ஃபயர் ஆயிடுச்சா? வாங்க மக்களே, நம்ம போய் காப்பாற்றுவோம். போகலாமா குட்டீஸ்? ம் ம் இந்த கேம் நல்லா தான் இருக்குது விளாட. அந்த இருக்கு பத்து வீடியோ குட்டி. வாங்க காப்பாற்றுவோம். ஓகே, என்னாச்சு என்னாச்சு? ஆ, ஓ அப்பா, தீவிரம் அடிக்கணுமா? ஓகே, காப்பாற்றிட்டோம். வாங்க போகலாம். நாலு பேர் இருக்காங்க, நீ காப்பாத்தாச்சு. ம் போட்டு இன்னும் போட்டோம், நேரம் ஆகுது. ஓகே, ஓடி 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 ரீச் அடிப்போம். ம் அப்போ இது வேணும், இது அப்போ இது அப்போ இது ஆ அதுதானே தந்த முதலே. ஆ போடு போடு, ஆ போட்டு. இந்த இருக்கு போடு, இதை போடு. ஆ ஓகே, அதுக்கு என்ன வேணும்? மாஸ்க்கு. மாஸ்க் வேணுமா? ஓகே, இந்தா புடி, மாஸ்க் போட்டுக்கோ, பத்திரமா வெளியே போ. ரைட்டு, ஒன்று காப்பாற்றிச்சு. அடுத்து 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 என்ன இருக்குது? அந்த ஒன்று இருக்குது பொம்மை. இதை காப்பாற்றணுமா? உனக்கு என்ன வேணும்? மாஸ்க் தானே? ஆ அந்த குடி. ஓகே, மாஸ்க்கை போட்டுக்கோ. ஆ பத்திரமா வெளியே போயிரு. ம் ஸ்னோ போடணுமா? அமைக்கிட்டே போச்சு. எல்லா பக்கம் போடு, எல்லா பக்கம் போடு. போட்டாச்சு போட்டாச்சு போட்டு சோப்பு நல்லா போட்டு போடு போடு போடு. ஆ ஓகே, அடுத்து நல்லா தேய்ச்சி கழுவணும். ஓகே, தேய்ங்க தேய்ங்க, நல்லா தேய்ங்க. அவ்வளோதானா? அது போதுமா? அந்த பக்கம் தான் சூப்பராகிடுச்சு. ஓகே, வண்டி அடுத்த கட்டத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. போகலாமா இல்லையா? ம் ஓகே, வேற என்ன? அடுத்த போல் பண்ண வேண்டியது.